நமச்சிவாயம் ஜெய்வராகி ஆதித்யாஜ சோமாய மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என திறமை அன்பு பக்தர்களே புரட்டாசி மாத ராசிபுரன் இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கண்ணீராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் ஏன்னா கண்ணியை விட்டு சூரியன் வந்து துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சம் அதன் பிறகு வரது வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள் புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம் அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னிராசியில் கேது பகவான் இருக்கின்றார் அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கிலே ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் பத்தாம் தேதி என்ற தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க அப்போ நாலு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன அப்ப இப்பேற்பட்ட புரட்டாசி மாசத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அதோடு கூட கன்னிராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் செவ்வாய் பகவான் மிதுனத்திலும் அதே போல் சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் துலாம் ராசியிலே சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்ச ராஜயோகமாக மாறிவிடும் அப்போ இந்த புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரையிலே மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன ஒன்று புதன் மற்றொன்று சுக்கரன் மற்றொன்று கிரகம் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் நிலையிலே அமைந்திருக்கிறார் குரு சூரியன் திரிகோண தொடர்பும் அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான் ரெண்டே ரெண்டு கிரகம்தான் எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசிப்ப சொல்ல போகிறோம் அப்படின்னா சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன் அப்போ இந்த கிரக அமைப்புகள்தான் சனி குரு தொடர்பு சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜ யோகம் ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள் அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள் பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள் அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள் அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும் ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார் இல்லை குரு சனிசாரம் வாங்கியிருப்பார் இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள் இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள் அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது அதே போல் சூரியன் குரு தொடர்பு இது வந்து பணக்கார யோகம் சனி குரு வந்து பணக்கார யோகம்னா சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தோ யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா உங்களுடைய பர்த்துச்சாட்டு தான் தீர்மானிக்கும் இது பொருந்துமா இது நடக்குமா இது நடக்காதா நடக்காதனா ஏன் உங்களுக்கு நடக்காது நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும் இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும் இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துத்தான் சொல்ல முடியும் அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது அப்போது சனி குரு சூரியன் அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார் இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார் சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும் திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட கஷ்டநஷ்டங்கள் விலகும் அதே போல் அந்த பிரிவுகள் இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள் கணவன் மனைவிகள் காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது வாருங்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம் அன்பார்ந்த மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் மீனராசிக்கு நல்ல யோகமான மாதமாக அமைகிறது வெகு தூர பயணங்கள் விமான பயணங்கள் யாத்திரைகள் ஆலய தரிசனங்கள் புண்ணிய யாத்திரைகள் இதெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய சிறு தூர பயணங்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பு மீனராசிக்கு அமைகிறது போல் மீனராசி அன்பர்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது உங்கள் வீட்டிலே கூட நிறைய மங்கள விசேஷங்கள் நடைபெறும் கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே எப்பொழுது கல்யாணம் ஆகணும் ஆகணும் குழந்த பிறக்கணும் அல்லது நல்லா படிக்கணும் உத்தியோகம் கிடைக்கணும் ஒரு யாகம் பண்ணலாம் அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் இப்போ ஒரு எண்பதாவது கல்யாணம் செஞ்சு வச்சிடும் குற்றாலத்தில் அப்போ அதுபோல் ஒரு நல்ல மங்கள விசேஷங்கள் வீட்டில் நடக்கணும் மங்கள ஓசை கேட்கணும் நிறைய மங்கள செய்திகள் உங்களை வந்து சேரும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே நல்லது நடக்கப் போகுதுன்னு அர்த்தம் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கைகூடும் உங்களுடைய கற்பனைகள் உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மீன ராசி என்பர்களே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் எப்பொழுதும் போல மூன்றாவது வீட்டில் இருந்தாலும் தனாதிபதியின் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கேந்திரம் ஏறி இருப்பதும் கேந்திரம் ஏறி மூணுக்கும் எட்டுக்கும் உடைய சுக்கரனோடு அந்த செவ்வாய் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார் மீன ராசி என்பர்களே மறைமுகமான பணங்காசுகள் வந்து சேரும் மறைமுகமான அதிர்ஷ்டம் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது திடீர் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக வேலைக்கே போகாமல் இருந்தால் சமை பையன் இப்போ தான் வேலைக்கு போகிறான் என்ன திடீர் திட்டி கூட பார்த்துட்டேன் வேலைக்கு மாட்டான்ட்டான் யார் என்ன சொல்லணும் அவனுக்கே இப்போ தோணிலிருக்கு இப்போ அவன் வேலைக்கு போகிறான் அது எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு என் பொண்ணு வேலைக்கு போகுது அதே போல நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அதே போல சுக்கரன் சிறப்பான முறையில் இருக்கிறார் சூரியன் புதன் தொடர்பு நீட்டுக்காக படிக்கிறாங்க பாப்பா நீட்டுக்காக ட்ரை பண்ணுச்சு சாமி பையன் வந்து நீட்டுக்காக டாக்டருக்கு தான் படிப்பான்னு இருந்தான் நீட்டெலாம் கொஞ்சம் முடியலை இப்போ சாமி நான் வந்து இன்ஜினியரிங் ஒத்துக்கிட்டான் இன்ஜினியர் படிக்கிறேன்னு சொல்லிட்டான் இந்த மாதிரியான நல்ல செய்திகள் வந்து சேரும் பசங்க ஒத்துழைக்கும் சரிடா பார்த்துக்கலாம்டா உட்ரா நீ இன்ஜினியரிங் படுறா பார்த்துக்கலாம்ல இல்லை வந்து மெக்கானிக்கல் படுறா பார்த்துக்கலாம் இல்லை கெமிஸ்ட்ரி படிடா பசங்க சொல்கிற பேச்சை கேட்கும் மைண்ட் சேஞ்ச் ஏற்படும் மன நிம்மதி கிடைக்கும் அதுதான் குடும்பத்தில் மகிழ்ச்சின்னு சொன்னேன் டாக்டருக்கு படிக்க முடியல நீட்டில் பாஸ் பண்ண முடியல தாராளம் இதில் போய் என்ன இருக்குது இது அடுத்த ஸ்டேஜ் அல்லது நீட்டில் பாஸ் பண்ணிட்டீங்க பணம் கட்ட முடியல நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும் பிள்ளைகள் கல்வி சம்பந்தப்பட்ட கவலைகள் இருக்குமே ஆனால் அந்த கவலைகள் எல்லாம் நிவர்த்தியாக கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படும் கவனம் தேவை மீன ராசி என்பவர்களே பையன் ஓரமாக போன சமைக்கையில் ஊந்துட்டான் அடிபட்டுடுச்சு மண்டையில் அடிபட்டுச்சு கொஞ்சம் பெருசாக அடிபட்டு எடுத்து கொஞ்சம் சின்னதாக அடிபட்டடுத்து அல்லது வீட்டுக்காரருக்கு வீட்டிலேயே நான் ஊந்துட்டேன் சிறு குழந்தையாக இருக்கும் அந்த சிறு குழந்தைக்கும் முடிபடும் அப்போ மீன ராசி என்பர்களே சிறிய விபத்துக்கள் சிறு சிறு விபத்துக்கள் காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சற்று கவனம் தேவை அந்த விபத்துக்கள் எழுபது சதவிகிதம் இயற்கையானதாகவும் முப்பது சதவிகிதம் செயற்கையானதாகவும் செய்வனையானதாகவும் இருக்கும் எச்சரிக்கை தேவை குறிப்பாக சனி பகவான் பன்னெண்டில் இருந்து ராசிநாதன் மூணு எட்டு சம்பந்தப்படுகின்ற காரணத்தினாலே பொதுவாகவே மீனராசி அன்பர்களே உங்கள் மீது போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும் யாராவது ரெண்டு பேரும் உங்கள திட்டுக்கிட்டே இருப்பாங்க அது உங்கள் மாமனார் மாமியாராக இருக்கலாம் நாத்தனாராக இருக்கலாம் அப்பா அம்மாவாக இருக்கலாம் உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் நீங்கள் நல்லவங்களாக இருப்பீங்க நீங்கள் யார் ரொம்பக்கும் மாட்டீங்க உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறதே உங்களுக்கு பெருசாக இருக்கும் எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய மாதம் ஏன்னா சனி பன்னெண்டில் உட்காந்து மூணு எட்டு சம்மந்தப்படுது அப்போ மூணு எட்டும் ராசிநாதனோடு சம்மந்தப்படுகின்ற காரணத்தினாலே தேவையில்லாத வீண் தேவையில்லாத வீண் அபமானங்கள் அவமானங்கள் தலைகுனிவுகள் சட்ட ரீதியான சட்ட சிக்கல்கள் அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் தேவையில்லாத வீண்வழி அவமானங்கள் சட்ட சிக்கல்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிகுந்த எச்சரிக்கை தேவை உக்ரதெய்வ வழிபாடு திருவகர வக்ரகாலிய வழிபாடு செய்யலாம் பிரத்யங்கரா வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் நரசிம்மர வழிபாடு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மீனராசி அன்பர்களே அப்போனா இது உங்களுக்கு என்ன நடக்குது நாம சொல்ற சப்ஜெக்டில் உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்றதை நம்ம செக் பண்ணணும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்கான உரிய பரிகாரங்கள் கரெக்டான பரிகாரங்கள் செய்ய முடியும் அதே போல நிறைய மீன ராசி என்பர்கள் பணங்காசுகளை கொடுத்து ஏமாந்துருப்பார்கள் ஏற்கனவே நிறைய பூச்சி தொழில் பண்ணுறேன் தொழில் பண்ணுறேன்னு இல்லாத தொழிலை நான் வந்து சம்மந்தமே ஒரு சின்ன ஏழை குடும்பம் மாப்பிழ காருக்கிட்டாங்க வாங்கி கொடுத்துட்டாங்க நம்ம வீட்டு இந்த வீட்டம்மா நாலு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்க்குது வீட்டுக்கார் வேலைக்கே போக மாட்டேன் கார் வாங்கி கொடுத்தா தான் போவேன்னாரு நான் கஷ்டப்பட்டு ஒரு லட்ச ரூபா பணம் கட்டி கார் வாங்கி கொடுத்தா சாமி குடிச்சிட்டு உக்காந்துருக்காரு இது சாதாரண மீனராசி கொஞ்சம் டாப் லெவலில் போனால் பையன் பிஸ்னஸ் நான் ஒரு பத்து லட்ச ரூபா கேட்டான் கொடுத்தேன் ஆனால் அது ஆகிடுச்சு இது ஒரு ஹையர் லெவலில் அப்போ எங்கே போனாலும் ஏற்கனவே உங்களுடைய முதலீடுகள் காலி உண்மையா இல்லையா சொல்வதுதான் உண்மை மீன ராசி பணம் பணங்காசுகள் ஏற்கனவே ஆகியிருக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அப்படி மாட்டியிருப்பீங்க அப்படி இல்லைன்னா ரெண்டுமே இல்லை சாமி நான் கொடுத்து ஏமாந்துட்டேன் வெளியில போய் கொடுத்து ஏமாந்துட்டேன் சாமி நாற்பது ரூபா வர வேண்டியது இருக்குது ஒரு அறுபது ரூபா வர்ணசாமியோட ஒன்றரை கோடி ரூபா வர்ணசாமி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதை போல பணங்காசு வர வேண்டிய பணங்காசுகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும் அதை வாங்குறதுக்கெல்லாம் சட்ட ரீதியாகவும் சரிதான் ஜாதக ரீதியாகவும் சரிதான் அதை வாங்குவதற்கெல்லாம் வழிவகை உண்டு கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே ஆலய வழிபாடுகள் அதிகரிக்கும் ஆலய கைங்கரியங்கள் அதிகரிக்கும் போல் மடாதிபதிகள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆன்மீக பெரியோர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியல் துறையை சார்ந்தவர்கள் இவங்களுக்கு கூட ஒரு முக்கியமான ஒரு மன கஷ்டங்கள் மன கவலைகள் இருக்குமே ஆனால் மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது மீன ராசி அன்பர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வேலைகள் வேலைகள் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை போயிடுச்சு சாமி வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அல்லது பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலையில சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான யோகம் அமைகிறது மீனராசி என்பர்களே வேலையில ஏதேனும் கஷ்டமா இருக்கா அங்கே ஏதேனும் பிரச்சனை நடக்குதா வேலை போயிடுமோன்னு பயம் இருக்கா இல்லை வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரி இடத்துல பிரச்சனைகள் இருக்கா வீண்படி அவமானங்கள் இருக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க சரி பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு எளிமையாக கையாள முடியும் நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கணும் அவ்வளோதான் விஷயம் சரி பண்ணிடலாம் நிம்மதியான பெருவாழ்வு உங்களுக்கு காத்திருக்கிறது கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே அதே போலத்தான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் கடன் கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் செய்வினை கோளாறுகளால் சிக்கித் தவிக்கின்ற மீனராசி அன்பர்களே எது எது பிரச்சனைனே தெரியாது கஷ்டம் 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 அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு சேவனை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அவற்றில் இருந்து விடுபடக்கூடிய காலமாகவும் அமைகிறது திருமண யோகங்கள் கைகூடும் நீண்ட நாள் பிரச்சனை பொண்ணுக்கு நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு இப்ப யாருக்கு சொல்கிற பெற்ற கேட்குறோமே நீங்க பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து பொண்ணு கட்டிக்க மாட்டேங்குது சாமி இன்னும் சட்டம் போடுது இன்னும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுது எனக்கு இப்படித்தான் மாப்பிள்ளை வேணும்னு சொல்லுது இதெல்லாம் சனி செவ்வாய் பிடிவாதம் பிடிவாதங்கள் இருக்குமே ஆனால் கால நேரம் கிரகம் வழிவிடும் திருமண யோகங்கள் கைகூடும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்டில் ஆறு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லையா நேரில் வாங்க நிச்சயமா குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்கள் ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் உங்களுடைய கேள்வி எது உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை அறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி